Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வேல்மாறல் பாராயணத்தின் தொடர்ச்சியாக பதினொன்றாவது பாடலிலிருந்து பதினைந்தாவது பாடல் வரையும் தெரிந்து கொள்ளலாம். சுடற்பரிதி ஒளிப்பு நில ஒழுக்குமதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்து அழகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரக்கும் முனிவர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதன் தொடர்ச்சியாக பதினாறாவது பாடலிலிருந்து நாளை தெரிந்து கொள்ளலாம். தினந்தோறும் வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும். இதுபோல தினந்தோறும் வேல்மாறல் பாராயணத்தை என்னுடன் தொடர்ந்து செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.